கற்பனை செய்து கொண்டு தான் அந்த நூலை வாங்கி போட முடியும். சில நூல்கள் ரெண்டாயிரம் ஆண்டுகள் கழித்து நாம வாழ்கிற காலத்திற்கு அது இறங்கி வந்து நம்மை கையை பிடித்து கொண்டு நம்ம அழைத்து செல்லும். திருக்குறள் அப்படிப்பட்ட நூல், நம்ம இதயத்தோடு பேசுகிற நூல். அந்த நூல்ல எது உயர்த்தி பிடிக்கிறது? திருக்குறளை உயர்த்தி பிடிப்பது அறமா, பொருளா, இன்பமா? அதுல பேரறிஞர் அதுக்கு முன்னே ஏன்னா சில செய்திகளை என்னால் சொல்லாமல் இருக்க முடியல. ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னெண்டுல திருக்குறள் பதிப்பு வந்ததுன்னு சொன்னேன். ஏன் நான் முன்ன தொடக்கத்துல வேகமா சொன்னேன்னா, பாண்டுரங்க வாமன் கானே என்கிற இந்திய திருநாட்டின் உச்ச விருது பாரத ரத்னா விருதை பெற்றவர். பதினஞ்சாயிரம் பக்கம் எழுதியிருக்கிறார் மராத்திய அறிஞர். ஆறாயிரத்தி ஐநூறு பக்கம் தர்மசாஸ்தான்னு அறநூல்கள் தொகுப்பு எழுதியிருக்கிறார். ஒரு இடத்துல கூட திருக்குறள் இல்லை. இதுதான் யதார்த்தம். சரி, இப்ப அதுக்கு தான் நான் அவ்வளவு தூரம் விஷயத்தை சொன்னேன், ஜாக்கிரதையா இருக்கணும் நாம. இப்போ அறம், பொருள், இன்பம். அறம் மனம் பண்படுகிற இடம். காதல் வாழ்க்கையில தான் ஐயா அரங்க ராமானுஜம் சொன்ன மாதிரி ஒருவர் விட்டு கொடுத்து தன்னுடைய தன்முனைப்பு எல்லாத்தையும் விட்டு கொடுத்து முழுமையாக விட்டு கொடுத்து வாங்க தன்னை முழுமையாக விட்டு கொடுத்து மனம் பண்படுகிற இடம் இன்பத்துப்பால். ரொம்ப அழகா சொன்னார் ராமானுஜம். அங்கதான் தன்னுடைய சுய தன்முனைப்பை விட்டு விட்டு காதலிக்காக காதலனும் காதலனுக்காக காதலையும் விட்டு கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு குழந்தை பிறந்தா ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து குழந்தைக்காக தாங்க வாழ்வாங்க. முழுமையாக மனம் அந்த ஈகோ என்கிற தனு தன்முனைப்பை விட்டு பண்படுகிற இடம் காதல் வாழ்க்கை. அதுதான் அழகா அவர் எடுத்து சொன்னார். அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் குழந்தையோட சமுதாயத்துக்கு வருகிற பொழுது சமுதாயத்திற்கு பொது வாழ்க்கையில பயன்படுகிற கூடிய இடமாக பொருளதிகாரம் இருக்கிறது. எழுபது அதிகாரம் அவர் தான் கணக்கு சொல்லிட்டார். மெஜாரிட்டி பாருங்க, எங்களுக்கு தான் எழுபது அதிகாரம் இருக்குன்ட்டார். காதல்லாம் வெறும் இருபத்தஞ்சு அதிகாரம்ட்டார். அதனால பயன்படுகிற இடம் பொருள் வாழ்க்கையினர். ஆனா அறம் இருக்கிறதே அதான் மனித மனம் வாழுகிற இடம். எங்கே வாழும்? நீங்க தனிமையா இருக்கிறப்பதான் உங்க மனம் என்ன சேட்டை பண்ணணும்னு அங்கதான் தெரிஞ்சுக்க முடியும். இப்ப மனம் பண்படுகிற இடம் இன்பத்துப்பால், பயன்படுகிற இடம் பொருட்பால், வாழுகிற இடம் அறத்துப்பால். அங்கதான் முத்தாய்ப்பா சொன்னார் நான்காவது அதிகாரம் நான்காவது திருக்குறள், மனத்துக்கண் மாசிலன் ஆதலே அறம். மற்றதெல்லாம் என்னன்னு கேட்கிறீங்க, ஆகுல நேரம் வர ஆரவாரத்தன்மையுடையன. எனவே நாம் மனம் தூய்மை பெற்றிருக்கிறதா இல்லையா என்பது, அதன் தன்மை என்ன என்பது எங்க தெரிஞ்சுக்க முடியும்னா நம்மை நாமே எங்க தெரிஞ்சுக்கலாம்னா அறத்துப்பால்ல தெரிஞ்சுக்கலாம். அறம்தான் மனிதனை உயர்த்தும். எனவே திருக்குறளை உயர்த்தி பிடிப்பது அறமே, அறத்துப்பாலே என்று சொல்லி அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.